எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சதீஷ். நம்மளோட கடலோடி தொடரில் அடுத்த எபிசோட். இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, அருபா கரீபியன் தீவில் இருக்க ஓரஞ்சஸ்டார் சிட்டியில் தான் போக போகிறோம். இங்கே இருக்க ஒரு பட்டர்ஃப்ளை ஃபார்முக்கு தான் போக போகிறோம். வெளியே நல்லா காத்தடிக்குது. நம்ம இப்போ போர்ட்டுக்கு வெளியே போயிடலாம். உள்ளேயே டாக்ஸி இருக்குது, பட் இருந்தாலும் நம்ம போர்ட்டுக்கு வெளியே போய் ஏறிடலாம். ஓகே, ஒரு பக்கம் ஆட்கள் உள்ளே வந்துட்டு இருக்காங்க, நம்ம இன்னொரு பக்கம் வெளியே போக போகிறோம். அதேமாதிரி ஒவ்வொரு ஊர்லேயுமே டூர் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு பஸ் இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா டூர் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு பஸ் இருக்குது. ஆனால் இந்த பஸ்ஸுக்கு பே பண்ணணும். அதை எவ்வளோன்னு தெரியல. அரௌண்டு $30 to $40 இருக்கும். 80 ருபீஸ் டாலர்னு கனெக்ட் பண்ணிங்கன்னா $40 பார்த்தீங்கன்னா ஒரு 3200 ருபீஸ் வரும். போர்ட்டுக்கு வெளியவே சுவினியர் ஷாப்ஸ்லாம் இருக்குது. நம்ம ஏற்கனவே அதை பார்த்துருப்போம். அது எங்கே போய் டாக்ஸி இருக்குன்னு தெரியல, டிராஃபிக்காக இருக்குது. How much butterfly farm?
$15.
$15.
Leave it at yes, no?
$15?
Yeah. All right.
Our $15 சொன்னார். பட் ஆனால் கடைசியில் $10 தான் வாங்கினார். நம்ம வந்துட்டோம் இங்கே பட்டர்ஃப்ளை ஃபார்முக்கு. ஓகே, ஸோ இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இது க்ளோஸ் ஆகிடும். ஸோ நம்ம இருந்தாலும் இப்போ சீக்கிரம் போய் பார்க்கலாம். Butterfly farm. Okay, opens daily between 8 AM to 4:30. நம்மளுக்கு இன்னும் 3:30 தான் ஆகுது. 4:30 இன்னும் ஓப்பனில் இருக்குது. அடல்ட் $19. Hi ma'am.
How are you doing?
Yeah, I'm doing very good.
<laughs> That's good.
Can I go? Yeah.
Of course, you pay here and then we show you inside. Admission is $19 to go in per person. Watch your steps here, okay?
Okay.
It's still going on. Adrid will take you to your guide.
Okay.
Hello.
Hello. Guided tour இருக்குது. வா, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
I'm gonna take you to your guide. So follow me.
Okay
We're gonna head right through here.
Okay, நம்ம இவங்களை கைட் பண்ண போகிறாங்க. நம்ம ஒவ்வொன்றா அவங்க சொல்ல போகிறாங்க. ஃபஸ்ட் நம்ம கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நான் உங்களுக்கு Tamil அப்புறமா ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். வா,
That's it.
இங்கே ஆல்ரெடி ஒரு கைடு பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்புக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஒரு ஆளாக இருக்கனால நம்ம இந்த குரூப் கூட ஜாயின் பண்ணிக்க சொல்கிறாங்க. அவருக்கு இங்கே இருக்க ஒரு மொனார்க்குன்ற ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்பீஷஸை காமிக்கிறாரு. இந்த ஃபார்மில் 35 வகையான பட்டர்ஃப்ளை ஸ்பீஷிஸ் இருக்குங்களாங்க. இந்த மொனார்க்குன்னு சொல்லப்படுற இந்த பட்டர்ஃப்ளை ஸ்பீஷிஸ் பார்த்தீங்கன்னா இந்த கரீபியன் தீவில் இருக்க நேட்டிவ் பட்டர்ஃப்ளை ஸ்பீஷிஸ்ன்னு சொல்கிறாரு. மற்ற பட்டர்ஃப்ளை ஸ்பீஷிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்ற சொல்கிறாரு. இந்த பட்டர்ஃப்ளையும் பார்த்தீங்கன்னா கனடாலேருந்து மைக்ரேட் ஆகி வந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
You would have done the same thing if you had no job, no family, and no obligations, and you randomly ended up here.
And over here is the host plant of the monarch.
இப்போ இவர் காமிக்கிற இந்த caterpillar, இந்த புழு தான் பார்த்தீங்கன்னா இந்த மொனார்க்குன்னு சொல்லப்படுற பட்டர்ஃப்ளையாக மாறுதுன்னு சொல்கிறாரு. இந்த புழு வந்து இந்த பட்டர்ஃப்ளையாக மாறுறதுக்கு ஒரு கூடு போல ஒரு ஃபார்ம் பண்ணும். அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா கிறிசாலிஸ்ன்னு சொல்கிற அந்த கூடு. அந்த கூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹார்டான ஒரு ஷெல்லு போல் இருக்கும். அதுக்குள்ளே தான் இந்த புழு டீகே பண்ணி ஒரு சூப்பு போல் ஆகி அந்த பட்டர்ஃப்ளையாக வந்து உருவெடுக்குங்க. இதில் இன்னொரு பிரத்யேகமான ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்படி இது சூப்பு போல் ஆகும்போது உடம்புல இருக்க எல்லா பகுதியும் பார்த்தீங்கன்னா திரவமாக ஃபார்ம் ஆகும். ஆனால் மூளையும் நரம்பு மண்டலம் மட்டும் அப்படியே இருக்கும். ஸோ இந்த புழுக்கு இருக்கிற மூளையும் நரம்பு மண்டலமும் அப்படியே அந்த பட்டர்ஃப்ளைக்கு இருக்கும். ஆனால் உடம்பு எல்லாமே மாறி போயிருக்கும். இந்த மாற்றம் நடக்கிறதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 வாரம் டு 5 வாரம் வரைக்கும் ஆகும்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டர்ஃப்ளையே அது உணவு முறையை பொறுத்து 2 வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. வெப்பமயமான காடுகளில் வளர்கிற பட்டர்ஃப்ளைலாம் பார்த்தீங்கன்னா பூக்களிலிருந்து தேநீரை குடிக்கிற பட்டர்ஃப்ளை. ஆனால் இந்த சவுத் அமெரிக்கா போன்ற அடர்ந்த மழைக்காடுகளில் வளர்கிற பட்டர்ஃப்ளைலாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பழங்கள்லேருந்து தனக்கு தேவையான சத்துக்களை உறிஞ்சி எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா 2 வகையான பட்டர்ஃப்ளையும் இருக்குன்னு சொல்கிறாரு. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த தட்டில் பழங்களை கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த உணவுகள் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து நொதிச்சு ஃபெர்மெண்டட் ஆகி ஒரு சரக்கு போல் ஃபார்ம் ஆகிடும். அதனால் இதை குடிக்கிற இந்த பட்டர்ஃப்ளைலாம் பார்த்தீங்கன்னா ஒருவித போதை நிலையிலே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கிட்ட போயிட்டு சத்தம் போட்டும் பார்க்குறாரு. அதை அங்கே அசைய மாட்டுது, ஃபுல் போதையில் இருக்குங்க. இந்த பட்டர்ஃப்ளையோட ஆயுள் காலம்லாம் பார்த்தீங்கன்னா 2 வாரம் டு 9 மாதம் வரைக்கும் சொல்கிறாரு. அது அந்த பட்டர்ஃப்ளை எந்த விதமான உணவுகளை எடுத்துக்கிறத பொறுத்து இருக்குது. பூக்கள்ல இருந்து அந்த தேநீரை குடிக்கிற பட்டர்ஃப்ளை அதிக காலம் உயிர் வாழும். இந்த பழங்கள்ல இருந்து உணவு எடுத்துக்கிற இந்த மாதிரியான பட்டர்ஃப்ளைலாம் பார்த்தீங்கன்னா 2 வாரம் டு 3 வாரம் தான் உயிர் வாழும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சரக்கு சாப்பிட்டா அது அனிமல்ஸா இருந்தாலும் சரி, பூச்சா இருந்தாலும் சரி, மனுஷனா இருந்தாலும் சரி, சீக்கிரம் சாக வேண்டியதுதான் தெரியுது.
I wonder what the life expectancy is, how long they live.
The average lifespan of a butterfly is about 2 weeks up to a month.
That's all, yeah.
That's all?
Yes, that's average lifespan.
That's a shame.
You have butterflies that either live longer or shorter, for example.
அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது பக்கத்துல ஒரு caterpillar காமிச்சாரு. நம்ம அது யாருமே அதை பார்க்கவே இல்லை. அது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்டர்ஃப்ளையாக ஃபார்ம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் அதை பார்க்கவே ரொம்ப வந்து விசித்திரமான கேட்டர்பில்லராக இருக்கு.
Oh,
We have this one, the butterfly here.
Around this area right now, no, but in this garden, yes. They turn into the owl butterfly.
Owl butterfly.
They're the ones that have like big yellow eyes on both sides.
yeah, I know what you're talking about. Yeah.
அது கூடவே இன்னொரு கேட்டர்பில்லரும் காமிக்கிறாரு அவரு. அது பார்க்கறது கிரீன் கலர்ல காக்கா எச்சம் போல இருக்கு. ஸோ அந்த 2 கேட்டர்பில்லருக்கும் நீங்க வந்து வித்தியாசத்தை பாருங்க. அது ரொம்ப நீட்டமா இருக்கு, இது ரொம்ப ஷார்ட்டா இருக்கு.
There's white in it.
Yeah. And in here you have the cocoons and chrysalis.
It's original one. It's original.
Yeah.
Wow. Original cocoons.
Cocoons and chrysalis.
இப்போ நம்ம இந்த caterpillar பார்த்தீங்களா, அந்த புழு ஸ்டேஜ், அந்த புழு ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த மாதிரியான chrysalis அண்ட் கக்கூன் ஸ்டேஜ் தான் ஃபார்ம் ஆகும். ஸோ அதை தான் நம்மளுக்கு காமிக்கிறாரு. நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒரு இயர் ரிங்ஸ் போல் இருக்குங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா chrysalis. இந்த பெரிய இலை போல் இருக்கு இல்லைங்களா, அதான் கக்கூன். இந்த கக்கூனுக்கும் இந்த கிறிசாலிஸ்க்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா,
Butterflies make chrysalis and moths make cocoons.
இந்த கக்கூன்லேருந்து மோத்து உருவாகும். இந்த கிறிசாலிஸ்ன்னு சொல்லப்படுற சின்னதாக இருக்க கூட்லேருந்து butterfly உருவாகும். இந்த butterfly பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸில் இருக்கும். இந்த மோத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த உடல் அமைப்புமே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். பட்டர்ஃப்ளைலாம் பார்த்தீங்கன்னா அந்த உடல் அமைப்பு லீனாக இருக்கும். ஆனால் அந்த மோத்தோட உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப வைடராக இருக்கும். இதோ பாருங்க, அவர் கையில் எடுத்து காமிக்கிறார் இல்லையா, இதுல இருந்து தான் மோத்துன்னு சொல்லப்படுற பெரிய சைஸ் butterfly உருவாகும். இது நைட் டைமில் மட்டும் தான் பறக்கும். இதோட ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாரம் தான். ஏன்னா இதுக்கு வந்து வாய் இருக்காது சாப்பிட்றதுக்கு. அதனால இது வந்து ஒரே ஒரு வாரம் தான் உயிர் வாழும். அந்த ஒரு வாரத்துக்கு சத்தும் பார்த்தீங்கன்னா அது உடம்புல என்ன இருந்ததோ அந்த சத்தை வச்சு தான் உயிர் வாழும்.
I would say most of them are imported. We import twice a week.
இதில் முக்கால்வாசியான கிறிசாலிஸும் கக்கூஸும் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணதுன்னு சொல்கிறாரு.
They look like crystals, essentially.
Yes.
Yeah.
Yes, exactly. I thought is earrings. இப்போ இவர் காமிக்கிறத பார்த்தீங்கன்னா chrysalis. இந்த மோத்து இல்லாத நம்ம பார்க்குற butterfly உருவாகிறதுலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிறிசாலிஸ்ன்னு சொல்லப்படுற இந்த கூட்டிலேருந்து தான் உருவாகுது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது, ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. ஒரு காதில் போடுற இயர்ரிங் போல் இருக்குது. ஆனால் இந்த வெளி கலருக்கும் butterfly கலருக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாரு. உள்ளே வந்து எந்த கலரில் வேணால் இருக்கலாம், ஆனால் வெளியே இருக்க கலருக்கும் உள்ளே இருக்க கலருக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த மோத்துலாம் பார்த்தீங்கன்னா கலராக இருக்காது. கக்குன் எப்படி வந்து ஒரு காஞ்சி போன கலரில் இருக்கோ அதே போல் தான் வந்து ஒரு ட்ரை கலரில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
That's why they're called monarchs.
Oh.
If I told you we get them off of Amazon and we paint them with colors, you would not know the difference if I'm lying or not.
Yeah.
That's how fake they look.
இந்த கிறிசாலிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது ஃபார்ம் ஆனதுலேருந்து அந்த butterfly உருவாகிறதுக்கு 2 வாரத்துலேருந்து 5 வாரம் வரைக்கும் எடுக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த கக்குன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கக்குன் ஃபார்ம் ஆனதுலேருந்து இது மோத்தா உருவாகிறதுக்கு 9 மாதத்துலேருந்து 12 மாதம் வரைக்கும் எடுக்குன்னு சொல்கிறாருங்க. ஆனால் அப்படி எடுத்தும் இதோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தாங்க. ஏன்னா இதுக்கு வாய் கிடையாது சாப்பிட்றதுக்கு. அது உடம்புல பிறக்கும் போது என்ன சத்து இருந்ததோ அந்த சத்தை வச்சு ஒரு வாரத்துக்கு உயிர் வாழும்.
One thing I will say, don't come back as a moth. If you want to come back as an animal, you come back as a butterfly. Yeah.
Yes.
அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் எந்த உயிரினம் வேணால் பிறங்க, ஆனால் இந்த மோத்துன்ற ஒரு கிரியேச்சராக மட்டும் பிறக்காதீங்க. ஏன்னா ஃபுட்டு உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கும், ஆனால் நீங்கள் அதை பார்த்து சாப்பிடக்கூட முடியாது. கடைசியில் நீங்கள் பட்னி இருந்து செத்து போவீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ரொம்ப பாவப்பட்ட உயிரினம், அதுவாக மட்டும் பிறக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அந்த மோத்தை பார்க்க தான் இப்போ நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு.
First time I heard this much big butterfly or kind of butterfly.
You don't see a false one.
Yes, all right.
It's so beautiful.
Wow!
Goodness. Wow.
இந்த மோத் பார்த்தீங்கன்னா அட்லஸ் மோத்துன்னு சொல்கிறாங்க. இந்த மோத்துக்கு வாய் கிடையாது. ஸோ அதனால் ஒரு வாரம் தான் உயிர் வாழும். அப்புறம் எதுக்கு இது பிறக்குது, இதோட யூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இதோட சந்ததியை வந்து உருவாக்குறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் பறவை இனத்துக்கு இரைக்காக யூஸ் ஆகுதுங்க. ரொம்ப ஒரு பாவப்பட்ட உயிர்னு நினைக்கிறேன் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதோட உடல் அமைப்பே பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்க பட்டர்ஃப்ளையை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதில் அவர் இன்னொரு வித்தியாசம் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பட்டர்ஃப்ளை எல்லாம் அதோட இறகை க்ளோஸ் பண்ணியிருக்கும். ஆனால் இந்த மோத்துன்னு சொல்லப்படுற இந்த மாதிரியான பட்டர்ஃப்ளைலாம் பார்த்தீங்கன்னா இதோட ரெக்கையை வந்து எப்பயும் க்ளோஸ் பண்ணாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்படி இந்த பட்டர்ஃப்ளையோட சைக்கிள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்துகிட்டே இருக்கும். திரும்பி இந்த பட்டர்ஃப்ளை முட்டை போடும். அந்த முட்டையிலேருந்து புழு வரும். அந்த புழு இலையை சாப்பிட்டு பெருசாகும். பெருசான பிறகும் அதுக்கு தன்னைத்தானே ஒரு கூடை ரெடி பண்ணிக்கும். அதுக்கு பிறகு தான் chrysalis. அதிலிருந்து பட்டாம்பூச்சி வெளியே வரும். அந்த வெளியே வர பட்டாம்பூச்சி மறுபடியும் முட்டை போடும். இந்த சைக்கிள் மூலயமா தான் இந்த உயிரினங்கள்லாம் பார்த்தோன்னா தங்களோட சந்ததிகளை வந்து உருவாக்கிட்டு இருக்கு. சரி, நம்ம அப்படியே இங்கே வேற என்னென்ன இருக்குன்னு பார்க்கலான்னு கிளம்பணும். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே பழங்களை தொங்க விட்டுருந்தாங்க. சரி, உண்மையிலேயே இந்த பட்டர்ஃப்ளைலாம் போதையில் தான் இருக்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போயிட்டு நம்ம தொட்டு பார்க்குறோம். அப்பயும் வந்து அதை பறக்க மாட்டுது, அப்படியே தான் இருக்குது. ஸோ உண்மையிலேயே அது போதையில் தாங்க இருக்குது.
You haven't read it? That's good.
இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து தொங்க விட்டுருக்காங்க. இந்த நிறைய தட்டில் வந்து அந்த பழங்களை வச்சுருக்காங்க. நம்ம சரி வேற ஏதாச்சும் பட்டாம்பூச்சி தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூக்கள்ல இருந்த ஒரு பட்டாம்பூச்சி தொட்டு பார்க்க போனோம். ஆனால் அந்த பட்டாம்பூச்சி பறந்துடுச்சு. அவர் சொன்னது உண்மைதான். இந்த பழங்களை சாப்பிட்ற பட்டாம்பூச்சி மட்டும்தான் போதையில் இருக்குது. மற்றபடி இந்த பூக்கள்லேருந்து தேநீரை குடிக்கிற பட்டாம்பூச்சி பார்த்தீங்கன்னா தெளிவாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நிறைய கலரில் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை இருக்குது, நல்லாவே இருக்குது. பட் சின்ன இடமா இருந்தாலுமே ரொம்ப அழகாக செட் பண்ணியிருக்காங்க. இந்த மொத்த இடத்தையுமே பார்த்தீங்கன்னா நெட்டால் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பட்டர்ஃப்ளைலாம் வெளியும் போக முடியாது. வெளியே இருக்க பறவைகள்னால இந்த பட்டர்ஃப்ளைக்கு எந்த ஆபத்தும் வராது. ஸோ அதனால ரொம்ப பாதுகாப்பாகவும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த ButterflyFarm. அப்படியே நம்ம வெளியே நடந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாம் பீச்னு ஒரு பீச் இருக்குது. இந்த அருபாலே பார்த்தீங்கன்னா PalmBeach ரொம்ப ஃபேமஸானது. சரி, நம்ம அதுக்கு போயிட்டு அங்கே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அப்படியே கிளம்பலாங்க. பக்கத்துலேயே வந்து ஹோட்டல்ஸ் இருக்குது.
அங்கே பாருங்கள், குழந்தைங்க நீந்தெல்லாம் சொல்லித்தராங்க. ஓ, சேண்டு ரொம்ப ஒயிட்டாக இருக்குது. கடலோட கலரும் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது. ஒரு க்ரீனிஷ் ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது. இந்த பீச்சை சுத்தமாக வச்சுருக்க ஒரு ஆளையே போட்டிருக்காங்க, அவங்க க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க பீச்சை. ஓ, சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே இருக்காங்க. ஸோ பீச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பார் செட்டப் இருக்குது. ஸோ இந்த சைடு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பர்மனண்ட்டு அம்பர்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா கீத்து போட்ட மாதிரி இருக்குது. இதில் டி ஃபார்ம் பியர். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சொவினியர் ஷாப்ஸ் இருக்குது உள்ளே. அப்படியே சைடில் வந்தீங்கன்னா நம்ம வந்து பீச்சு, அப்படியே பீச்சுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அப்படியே பீச்சுக்குள்ளே இறங்குது இந்த பாரு. பாருங்க, கரெக்டாக அந்த பீச், இந்த பார் பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு மேலே தான் இருக்குது, தண்ணிக்கு மேலே தான் இருக்குது. பாருங்கள் எப்படி செட்டப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு, உள்ளே வந்து ஒரு பார் செட்டப், மியூசிக்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார் செட்டப்பு, அப்படியே பக்கத்துலேயே பீச்சு, நல்லா வியூவாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஹோட்டல்ஸ், பீச் பக்கத்துலேயே நல்ல ஒரு வியூ. பாப் மார்லி பாருங்கள், அந்த சைடு நல்லா போகுது பீச்சு, நல்ல வியூங்க. சேண்ட் கலர் பார்த்தீங்களா, ரொம்ப ஒயிட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாமே அந்த கீத்துல செஞ்ச பர்மனெண்ட் ஹட்டு. இது ஈவினிங் டைம்னால அந்த சன்ஷைன் ரொம்ப நல்லா இருக்குது. அதான் சொன்னேன் இல்லைங்களா, 3 ஷிப்பு நிற்குது அப்படின்னு. எப்படி பார்த்தாலும் ஒரு 12,000 பேர் இருப்பாங்க. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாருமே டூரிஸ்ட் தான், லோக்கல்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. அந்த பக்கம் ஒரு போட் போகுது, எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்களேன், ரொம்ப ஸ்பீடாக போகுது. சாண்டே ரொம்ப ஒயிட்டாக இருக்குங்க.
பாடி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதேமாதிரி இந்த பீச்சை க்ளீனாக வச்சுருக்க ஆளும் போட்டுருக்காங்க. அவங்க வந்து பீச்சுக்கு தண்ணியில் இறங்கி கூட அவங்க வந்து க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு வாட்டர் ஸ்போர்ட்ஸ் சென்டர். இவங்க தனியாக போட் வச்சுருக்காங்க. ஸோ குரூப் ஆஃப் ஆட்கள் உக்காந்து போகிற மாதிரி போட் தனியாக வச்சுருக்காங்க. நம்ம பே பண்ணனா நம்ம ரெண்ட்டுக்கு தருவாங்க இந்த போட்டு. இந்த பாருங்க, குரூப்பாகவும் போகலாம், இல்லை நீங்கள் சிங்கிளாகவும் போகிறீங்கனாலும் சிங்கிளாகவும் இந்த பக்கம் சிங்கிள் கயாக் போட் மாதிரி இருக்குது. இங்க பாருங்க. ஸோ குரூப் ஆஃப் ஆட்களும் போகலாம். நம்ம கூட ஒருத்தவங்க கைடு வருவாங்க நினைக்கிறேன். ஸோ இதுக்கு நம்ம ஃபுல்லாக பே பண்ணணும். செம்மையாக இருக்குங்க. ஸோ இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் ஒரு நல்ல கண்டென்ட்டில் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாங்க. பாய்.